சாபமடைந்த கிராமத்தில் ஆதித்யா நம்பிக்கையை கொண்டு வந்தார். மேலும் மரகதக்கல்லின் மர்மம் அவரை வரவேற்றது. அவன் வாளை உயர்த்திய அந்த நொடியில்தான் விதி மாறியது. இருள்மலையை அடை ஒரு புதிய பயணம் தொடங்கியது.
உங்களுக்காக நாங்க காத்திருப்போம்.
உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுவேன். உங்கள் மரகதக் கல்லோடு விரைவில் வருகிறேன்.
ஹேய்,
யாராவது இருக்கீங்களா? எல்லாரும் எங்க போயிட்டீங்க? இந்த குரங்கு பைய இங்க தான் தாவிக்கிட்டு இருப்பான். அவன் கூட காணோம்.
நீயா பேசுற?
இல்ல, ஒரு ஆள் வச்சு பேசிட்டு இருக்கேன். இங்க நான் மட்டும் தானே இருக்கேன். அப்புறம் என்ன கேள்வி?
இல்ல, நான் இதுவரை பேசுற விலங்க பார்த்ததில்ல, அதுதான்.
அதான் இப்ப பாத்துட்டல்ல. பேசிட்டே இருக்கமா, கொஞ்சம் தூக்கி விடுப்பா.
போரு, உன்னை இப்ப வெளியே எடுப்பேன்.
ஆஹா, இந்த கயிறு ஏறதுல எவ்ளோ கஷ்டம்டா. ஆனா நான் விட மாட்டேன்.
இப்ப நாம நண்பர்கள் தானே?
ரொம்ப நன்றி நண்பா. ஆமா, நீ யாரு? இந்த காட்டுல என்ன பண்ற?
அத விடு. நீ எப்படி பேசுற?
அது தெரியல நண்பா, பிறந்த நாள்ல இருந்தே பேசுறேன். ஆனா சில நேரம் அதனால பிரச்சனையாகிடும்.
நான் ஒரு வீரன், பயணம் செய்பவன். ஒரு ஊரை காப்பாற்றணும், அதனால இந்த காட்டுல வந்திருக்கேன்.
நீ நல்ல வீரன், நல்ல மனசுக்காரரும் கூட. நான் உன் கூட வர்றேன்.
சரி நண்பா. ஆமா, உன் பெயர் என்ன?
என் பேரு சிக்கு.
ஒரே பாதையில நடக்கிறோம் நண்பா.
நண்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நண்பா, அந்த வீட்ல ஏதாச்சும் சாப்பிட கிடைக்குமான்னு கேட்கலாமா?
சரி, கேட்டு பாப்போம். ஆனா நீ எதுவும் பேசிராத சிக்கு, பயந்து போயிடுவாங்க.
பயம் இருக்காது நண்பா. சரி, நீயே கேளு.
ஐயா, நான் ஆதித்யா. இது என் நண்பன் சிக்கு. கொஞ்சம் பசி. தம்பி, உள்ள வாங்க.
உங்களுக்கு சாப்பிட ஏதாவது செய்யறேன்.
ரொம்ப நன்றி அம்மா. ரொம்ப நன்றி அம்மா. என்ன விஷயமா போறீங்க தம்பி, தெரிஞ்சுக்கலாமா? இருள் மலையை நோக்கி. இருள் மலையா தம்பி? அந்த பெயரை பல வருஷமா யாரும் சொல்லல.
எங்கள் தாத்தா சொன்னார்.
ஒரு நாள் ஒரு இளைஞன் பேசும் விலங்குடன் இருள்மலை நோக்கி செல்லும் வழியில் இங்கே வருவான்.
அப்படி என்றால் அது நீங்கள்தான். இந்த சிங்கக்குட்டி பேசும் தானே?
ஆமாம் ஐயா, எனக்கு பேச வரும்.
இதுதான் மந்திர குச்சி. இது எதுக்கு பயன்படும்னு எங்களுக்கும் தெரியாது. ஆனா இது உங்களுடையது.
ஆச்சரியமா இருக்கு. உங்க உதவிக்கு நன்றி ஐயா, அம்மா.
உங்களுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம்.
இது வலப்பக்கம் போகணுமா இல்ல இடப்பக்கம் போகணுமா?
வெற்றிகரமான சக்தியை உணர், வழி தெரியும்.
வாவ்! இதுதான் மந்திர குச்சியா?
அந்த பாதையில்தான் நமது பயணம் தொடங்குகிறது. வா சிக்கு, போகலாம்.
A new era of storytelling begins.